ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆர்டர் அதிகமாக இருக்கும் பாருங்கள், அந்த நேரத்தில் வந்து நம்ம எப்படி வந்து பிளான் பண்ணி வேலை செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வேலை வந்து எந்த டைமில் அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா, முகூர்த்த டைமில் அதிகமாக வரும், ஏதாவது பண்டிகை காலத்தில், அப்படி இல்லைன்னா இந்த திருவிழாவெல்லாம் வரும் பாருங்கள், அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்து நிறையா வருங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம தடுமாறாமல் ஈஸியாகவே பிளான் பண்ணி தைக்கலாங்க. அது எப்படின்னா, காலையில் நம்ம எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியானத்துக்குள்ளே ஒரு 5 ப்ளவுஸ் தைக்கணும்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு மிஷினில் உட்காரணுங்க. அதே மாதிரி மிஷினில் உட்காரும்போது ஒரு ப்ளவுஸ் இல்லைன்னா 2 ப்ளவுஸ் தைச்சிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம எந்திரிச்சு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கொஞ்சம் நேரம் வாக்கிங் மாதிரி போயிட்டு மறுபடியும் உட்காந்து தைச்சிக்கலாங்க. அப்படி இல்லையா ஒரு 2 ப்ளவுஸ் தைச்ச உடனேயும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் உணவு சாப்பிட்டுட்டு, அப்படி இல்லைன்னா டீ குடிச்சிட்டு சுறுசுறுப்பாக நம்ம வேலையை வந்து ஆரம்பிக்கலாங்க. நம்மளுக்கு ஆர்டரு அதிகமாக இருக்கிற நேரத்தில் லைனிங் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தைக்கணும்னு சொல்லி நம்ம மனசில் வந்து டார்கெட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து மிஷினில் உட்காரணுங்க. சும்மா டைம் பார்த்திங்கன்னா பண்டிகை காலமெல்லாம் இல்லாத சும்மா டைமெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி டைம்லெல்லாம் நம்ம ஒரு டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சாலும் போதுங்க. ஆனால் பண்டிகை காலத்தில் வந்து நம்ம ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் தைச்சாதான் நம்ம வந்து அந்த டைமில் ஏதாச்சும் நம்ம வந்து சம்பாதிக்க முடியுங்க. நிறையா ஆர்டர் வர்ற டைம்ல எல்லாம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம டிசைன் ப்ளவுஸ் வந்து வாங்கவே கூடாதுங்க. முடியாத பட்சத்துக்கு அவங்க ரொம்ப கம்பல் பண்ணால் மட்டும்தான் மாடல் ப்ளவுஸ் எல்லாம் வாங்கணுங்க. ஏன்னா நம்ம அந்த மாடல் ப்ளவுஸ் தைக்கிற நேரத்தில் இன்னும் 2-3 ப்ளவுஸ் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தைச்சிக்கலாங்க. லைனிங்கு, நூல், ஃபால்ஸு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு 10-15 சேர்ந்த உடனேயும் தான் போய் நம்ம கடையில் போய் வாங்கணுங்க. 1 2க்கா போனீங்கன்னா நம்மளுக்கு டைம் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால டைம் வேஸ்ட்டு பண்ணாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுக்கலாங்க. எப்போயுமே பார்த்திங்கன்னா நைட் டைம் வந்து நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கணும், பிளான் பண்ணிக்கணும். எத்தனை ப்ளவுஸ் இருக்குதுன்னு சொல்லி ஃபுல்லாக நம்ம கணக்கு பார்த்துட்டு நமக்கு ஃபஸ்ட்டு எது தரணுமோ அதை வந்து முன்னாடி எடுத்து வச்சு இது வந்து கட் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லி கட் பண்ணி வச்சிடணுங்க. ஒரு சாயங்கால டைம் வந்து நீங்கள் கட் பண்ணாத, ஏன்னா கட் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்மளுக்கு நேரம் வந்து எச்சா போகும். அதனால கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா சாயங்கால டைமில் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். பகல் டைம் பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் மட்டும்தான் பண்ணணும். அது மாதிரி பண்ணும்போது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே அந்த நாள் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக தைக்கலாங்க உட்காந்து. அதே மாதிரி கட் பண்ண உடனேயும் அதோட மேட்சிங் நூலெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போவே வந்து நம்ம அந்த ப்ளவுஸில் வந்து எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம அடுத்த நாள் வந்து தைக்கும்போது டக்கு டக்குன்னு வந்து அந்த ப்ளவுஸ் எல்லாம் நம்ம தைச்சி முடிக்க முடியுங்க.
முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வேலையெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. முடியாத பட்சத்துக்கு நம்ம செஞ்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம நைட் டைம் கண் முழிச்சு செய்யும்போது பகலில் வந்து தூக்கமாக வருங்க, வேலையே ஆகாதுங்க. அதனால நம்ம வந்து ஒரு 10 மணிக்கு தூங்கிட்டோம்னா காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம உட்காந்து தைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எப்போயுமே வந்து நம்ம எந்திரிச்ச உடனேயும் அந்த நாள் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா நம்ம பல்லை விளக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நம்ம எவ்வளோ வேலைனாலும் செஞ்சுக்கலாங்க. சிந்தட்டிக் ப்ளவுஸு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நம்ம தைச்சிக்கலாங்க. அது மாதிரி தைக்கும்போது ஈஸியான காட்டன் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நம்ம தைச்சி முடிச்சிடலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு பண்டிகை டைமில் இல்லை நம்மளுக்கு ஆர்டர் நிறையா இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா நிறையா ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எது வேணுமோ அது மட்டும் கேளுங்கன்னு சொல்லி அது மட்டும் நம்ம தைச்சி கொடுத்தோம்னா இன்னும் அடுத்தடுத்து வருவாங்க பார்த்திங்களா. அவங்களுக்கெல்லாம் நம்ம தைச்சி கொடுக்குறக்கு ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா ஒருத்தவங்களுக்கே அத்தனை ப்ளவுஸ் நம்ம தைச்சி கொடுக்குறக்கு அடுத்தடுத்து வரும்போது இப்போ அர்ஜென்ட்டாக வருவாங்க. வேறு பக்கம் கொடுத்து அவங்க வந்து முடியாதுன்னு சொல்லி நம்மக்கிட்ட வரவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி புதுசாக நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து கிடைப்பாங்க. பரவாயில்ல இவங்க நம்மளுக்கு அர்ஜென்ட்டுக்கு தைச்சி கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த கஸ்டமரும் வந்து நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எப்போயுமே வந்து பிஸியாக இருக்கிற டைம் பண்டிகை டைம்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து எல்லா வேலையும் முடித்து வச்சிட்டோம்னா அந்த ஒரு நாள் 2 நாள் டைமில் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டியெல்லாம் பிடிச்சி தைக்க வருவாங்க, சைடில் எல்லாம் ஓரம் அடிக்கவெல்லாம் வருவாங்க, சேலையெல்லாம் ஓரம் அடிக்க வருவாங்க. இது மாதிரி எல்லாம் சின்ன சின்ன வேலை வரும்போது நம்மளுக்கு ப்ளவுஸ் தைக்கிறத விட நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வைக்கிறது, நைட்டி பிடிச்சி தைக்கிறது, அதில் தான் வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஜாஸ்திங்க. இதை விட நம்ம அதில் வந்து அமௌண்ட்டு வந்து எச்சா எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அது மூலியமாகவும் நம்மளுக்கு கஸ்டமர் வருவாங்க. இது மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி தைச்சிங்கனாவே ஈஸியாகவே தைச்சி எடுத்துடலாங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோ அடுத்தடுத்து வர இருக்குதுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.